புடலங்காய் இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. இது வரைக்கும் புடலங்காய் வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்காக நம்ம 2 புடலங்காய் எடுத்துக்கலாம். புடலங்காய்க்கு மேல் புறத்தில் சாம்பல் நிறத்தில் இந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வலிச்சு எடுக்கணும். அதுக்காக ஒரு கத்தி வச்சு இதே போல் மேலே சீவி எடுத்தோம்னா எல்லாமே வந்துடும். நிறைய பேர் இது எடுக்காமல் அப்படியே கழுவிட்டு சமைச்சிடுவாங்க. அப்படி சமைக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே சமைக்கலாம், அல்லது இதே போல் நீங்கள் தோலை இதே போல் சீவி எடுத்துக்கலாம். பீலர் வச்சு கூட இதோட தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போது இதே போல் எல்லா தோலையும் நம்ம சீவி எடுத்துட்டோம். ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. புடலங்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்ம நீக்கிறதுக்கு அவசியம் கிடையாதுங்க, அப்படியே நம்ம செஞ்சிடலாம். இப்போ இந்த புடலங்காவை விதைகளை நீக்காமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை தாங்க. ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொட்டுக்கடலையை அப்படியே இதில் கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம பல்ஸ் மோடில் போட்டு 2 நிமிஷம் சுற்றி எடுத்தோன்னா நல்லா சூப்பராக இதே போல் நல்லா பவுடராகி கிடைக்கும். அரைக்கும்போது ஒரு முறை ஸ்பூன் வச்சு இதே போல் எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் இந்த மாவு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இது சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பொட்டுக்கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரையும் நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த புடலங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே எடுத்து போட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போது சின்ன பீஸ் இஞ்சி ஒன்று தோலை சீவிட்டு கழுவிட்டு இதே போல் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்காக சின்ன வரமிளகா 2 சேர்த்துக்கிறேன். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த காயிலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தாங்க. இந்த தண்ணியோடு சேர்த்து இதே போல் நம்ம அரைச்செடுத்தாவே போதும். நல்லா சூப்பராக கொர கொரப்பாக நம்ம அரைச்சி கிடைக்கும். நல்லா பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்துலாம் அரைக்காதீங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணியே போதுமான அளவாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். புடலங்காயை மருந்துக்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இதில் நிறைய சக்திகள் இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை கூட சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. வாசனைக்காகவும் சுவைக்காகவும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பொட்டுக்கடலை மாவு அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே இதில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் நம்ம பிசைய பிசைய இந்த வெங்காயத்துலேருந்தும் இந்த காயிலேருந்தும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதே போல் கொஞ்சம் திக்காகவே நமக்கு கிடைக்குங்க. இது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கும் நம்ம பிசைஞ்சு முடிக்கும் போது. இப்போ இந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளாக இதே போல் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டையை இதே போல் சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக எடுக்காதீங்க. ஒரு உருண்டையை மட்டும் உருட்டிட்டு உள்ளங்கையில் இதே போல் வச்சுட்டு லைட்டாக இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகான ஒரு ஷேப்பு கிடைக்கும். இதே போல் எல்லாமே நம்ம இந்த மாவை உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன உருண்டையாகவும் எடுத்துக்காமல் ரொம்ப பெருசாகவும் எடுத்துக்காமல் மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாக நமக்கு வெந்தும் கிடைக்கும்.
நிஜமாகவே இந்த புடலங்காய் உருண்டைகள் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. மருந்துக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புடலங்காயில் இவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக புடலங்காயை அடிக்கடி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. இதே போல் நம்ம எல்லா உருண்டைகளையுமே ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு ரொம்ப டைமும் எடுத்துக்காது, இது உருட்டுறதுக்கும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. எல்லா உருண்டைகளையுமே இதே போல் தட்டில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ப்ரெஷர் குக்கர் தான். உங்கள்கிட்ட குக்கர் இல்லைன்னா நீங்கள் பறந்து இருக்கக்கூடிய ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. அதுக்கு மேலே நம்ம ஒரு வாழை இலை வச்சுக்கலாம். வாழை இலையை கரெக்டாக நம்ம உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும் போது இந்த வாழை இலை லைட்டாக சுருங்க ஆரம்பிக்கும். இப்போ லைட்டாக சுருங்கிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான். இது வெந்து வரும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஒன்றொன்னா போட்டு வேக வைக்கணும், அடுப்புக்கிட்டேயே நின்று வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஜஸ்ட் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோமா, அரைச்சோமா, இந்த மாதிரி உருட்டி வச்சோமானா நம்ம ஈஸியாக வேகவும் வச்சிடலாம். இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. இதில் நம்ம அதிகமாக எண்ணெயும் சேர்க்குறதுக்கு அவசியம் கிடையாது. எல்லா உருண்டைகளையும் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் மேலே இது போல் தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம், விசில் போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இந்த வெங்காயத்தை வதக்கி விட வேண்டியதுதான். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உண்மையாகவே இந்த புடலங்கால நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி நீங்கள் இதை செஞ்சீங்க, இவ்வளோ நாளாக நீ ஏன் இதை செய்யலை அப்படின்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட திருப்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும் இதுலேருந்து. இப்போ நல்லா வதங்கி முடிஞ்சதுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதிகமான எண்ணெய் சாப்பாடு பிடிக்காதவங்க ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை சூப்பராக ட்ரை பண்ணலாம். அழகாக வெந்தும் கிடைக்கும். இதுக்கு அதிகமாக பக்குவமும் தேவைப்படாது. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 2 தக்காளிகள் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். அரை கப்பு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இதை அரைக்கும் போது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை கொடுக்கும். வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. இதில் நம்ம தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கி விட்டுட்டு இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி பேஸ்ட்டு அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவு தண்ணியும் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு முறை கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ப்ரெஷர் குக்கரை.
வேக வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் கொடுத்துறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம டைம் கொடுத்தோன்னா இதெல்லாம் தீஞ்சிட்டே இருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து கிடைக்குங்க. இது ஒன்று நம்ம எடுத்து பார்த்தோன்னா அப்படியே கோலா உருண்டையை பார்க்குற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு மட்டன் கோலா உருண்டை பிடிக்கும்னா கண்டிப்பாக இதுவும் பிடிக்குங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒன்று நீங்கள் தனியாக பிச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், கொஞ்சமாக எண்ணெயில் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் டேரெக்டாக உருட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்லாங்க. அதுவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகும், அவ்வளோதான். இந்த இலையை நம்ம இப்படி தூக்கி பார்த்தோன்னா நம்ம விட்டுருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட இந்த உருண்டைகள் எண்ணெயே குடிச்சிருக்காது. நல்லா ஹெல்த்தியாக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய மசாலா நல்லா கொதி வந்திருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம இதை அப்படியே தூக்கி போட்டுடலாம். மசாலா இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரலை. அதுக்குள்ளேயே நம்ம இதை போட்டு இது கூடவே கொதிக்க வச்சோன்னா இதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் அதில் இறங்கும். திடீர்னு உங்களுக்கு மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதே போல் புடலங்காய் வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்ம வாசனையாகவும் இருக்கும். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்றவங்க வெஜிடேரியன் செஞ்சு கொடுத்தா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்குது. எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க. அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட் இதில் இருக்கும். இப்போ கடைசி நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணி போட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி இப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. புடலங்காய் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. இதே போல் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிச்சு இறக்குறீங்கன்னா கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் புடலங்காவே பிடிக்காது, எந்த காய் கொடுத்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே இது புடலங்காயில் தான் செஞ்சீங்களா, காயில் தான் செஞ்சீங்களா, வெஜிடேரியன் குழம்பு கூட இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. வீட்டில் புடலங்காய் வாங்கினீங்கன்னா ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இந்த மாதிரி புடலங்காயில் மட்டும் இல்லை, நீங்கள் அவரைக்காய் கிடைச்சா கூட செஞ்சு பார்க்கலாங்க. அதுவும் இதே மாதிரி நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் புடலங்காய் வாங்கினீங்கன்னா ஒரு முறையாவது இதை செஞ்சு பாருங்கள்.